அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம். பெற்றோர்களே உஷாராக இருங்கள். குழந்தை ஏழு வயதை கடந்த பிறகு ஆதாரை புதுப்பிக்க வேண்டும். ஆதார் ஆணையம் தற்போது முக்கிய அறிவுறுத்தல் ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஐந்து வயதிற்குள் ஆதார் பெற்ற குழந்தைகள் ஏழு வயதை கடந்த பிறகு கைரேகை மற்றும் கருவிழி பதிவை புதுப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்கப்படவில்லை எனில் ஆதார் செயல் இழக்கும் என தற்போது ஆதார் ஆணையம் அறிவிக்கப்பட்டனர். இந்திய மக்களின் தனிநபர் அடையாள அட்டை மிக முக்கியமான ஆவணமான ஆதார் அட்டை திகழ்ந்து வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கூட ஆதார் அட்டை முக்கியமான சான்றாக உள்ளது என அறிவிக்கப்பட்டனர். அதற்கேற்ற பெற்றோர்கள் கண்டிப்பாக ஆதார் அட்டை புதுப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதற்கேற்ப பெற்றோர்களும் விழிப்புணர்வுடன் தங்கள் குழந்தைகளுக்கு ஆதார் அட்டையை விண்ணப்பித்து பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் ஐந்து வயதை கடந்த குழந்தைகள் தங்கள் ஆதார் அட்டைகளை புதுப்பிக்க தவறினால் அவை முடக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் U I D A I தற்போது அறிவித்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஐந்து வயது முதல் ஏழு வயது உடைய குழந்தைகள் அருகில் உள்ள சேவை மையங்கள், தபால் நிலையங்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆதார் மையங்களுக்கு அழைத்து சென்று இலவசமாக இணைத்துக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஏழு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் எண்ணுடன் கைரேகை கருவிழி இணைக்கப்படவில்லை என்றால் ஆதார் அட்டை செயலிழக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் புதுப்பிப்பு தொடர்பாக குழந்தைகளின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைலில் எண்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு விவரங்கள் மேலும் தெரிவிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் ஐந்து வயதிற்கும் மேற்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக கண் கருவிழி சரிபார்ப்பு இருக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. கைரேகையும் கண்டிப்பாக புதுக்கி புதுப்பிக்கப்பட வேண்டும் என தற்போது ஆதார் ஆணையம் குறிப்பிடப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.